அவர்கிட்டே தான் படித்து நாம வந்து அவருக்கு பிடிச்சது ஏன் எனக்கு பிடிக்கலையே, எனக்கு பிடிச்சது அவருக்கு பிடிக்கலையே, இதெல்லாம் நம்ம உரசி பார்த்துக்கலாம். நம்ம தொடர்ந்து நம்ம எல்லாரும் தொடர்ந்து படிக்கிறவங்களா இருக்கணுங்கிறது தான் இந்த கூட்டத்தினுடைய நோக்கமே. வெறுமை வந்து கேட்கிறவங்களா மட்டும் இல்லாமல் படிக்கிறவங்களாகவும் நம்ம இருக்கணுங்கிறது தான் அதோட நோக்கம். அதனால் பல விஷயங்களை இங்கே வந்து நமக்கு ஏற்கனவே தெரிந்த விஷயங்களை மறு உறுதி செய்து கொள்ளவும் தெரியாத விஷயங்களை எடுத்துக்கொண்டு செல்வதற்குமான ஒரு களமாக இதை நம்ம வந்து பயன்படுத்திக்கணும். அதனால் முதல்ல அவர் பேசி முடித்த பிறகு பேச்சை ஒட்டியும் அதிலிருந்து இன்னும் நம்ம விரிவாக என்ன கேட்க விரும்புகிறோமோ அதை எல்லாருமே கேட்கலாம்.
கலந்துரை
பொதுவாகவே இந்த கூட்டங்களை வந்து எப்படி யோசிச்சோம்னா, நல்ல இலக்கிய ரசனை வந்து நமக்குள்ளே நாம் வளர்த்துக் கொள்வதற்கான ஒரு பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு அமைப்பை தான் நீங்கள் பார்க்கணும். அதுக்கு தான் இதை பயன்படுத்திக்கணும். வரக்கூடிய படைப்பாளியுடைய படைப்பாற்றல் ஒட்டி நம்ம என்னெல்லாம் தெரிந்து கொள்ள முடியும், இன்னும் என்னெல்லாம் பயன் தர முடியும் அப்படிங்கிற அணுகுமுறையோடு தான் நாம் இதை பயன்படுத்திக்கணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள். இனி அரங்கம் வந்து பிரபஞ்சன் அவர்கள்.
நண்பர்களே, மெட்ராஸில் இந்த மாதிரியான ஒரு இடம் கிடைக்கிறது ரொம்ப அபூர்வமான விஷயம். ஒரு 20-25 வருஷ காலமாக இந்த பொந்து அல்லது சந்து அல்லது வந்து வலை சொல்லத்தக்க கூட்டத்தை ரொம்ப வாழ்க்கையில் இப்போதான் பரவாயில்ல. பிரிட்டிஷ் காலத்தில் ஒரு வீடு இவ்வளவு விசாலமாக ஒரு வீடு இருக்குன்னு கற்பனையில் நண்பர்களா
இந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு விளக்கத்தை சொல்லிடுறேன். 2-3 பேர் வந்தவங்க கூட என்ன கேட்டாங்க, பரவாயில்ல இவ்வளோ நல்ல ஒரு வீடு வாங்கிட்டீங்களேன்னு.
இங்கே வாங்க,
இன்னும் கொஞ்சம் உரைக்க பேசுனீங்கன்னா மேலே தான் ஹவுஸ் ஓனர் இருக்காரு. அவர் வந்து இது ரொம்ப ஒரு நல்ல படிப்பாளி, வாசிப்பாளர் கூட. எங்கள் ஊருக்கு வந்திருக்காரு. சென்ற கூட்டத்துக்கு அவர் வந்திருந்து முழுக்கும் கூட்டத்தை ரசிச்சு கேட்டார். எங்களோட ஊரில் இல்லை, அமெரிக்காவுக்கு போயிருக்காரு அவரு.
வாடகை வீடு சொல்ல வரீங்க.
ஆமாம், அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இந்த வீட்டை வாங்கணும்னா இன்னைக்கு மார்க்கெட் நிலவரத்தில் குறைஞ்சது ஒரு 3 அல்லது 4 கோடி ரூபா பணம் தேவைப்படும்.
4 கோடி
இது நம்ம வாடகைக்கு எடுக்கிற ஒரு சாத்தியத்தை மட்டுமே, அது கூட நான் மட்டும் தனியாக இல்லை, பல நண்பர்கள் உதவியோடு தான் இந்த வீட்டை வந்து நான் வாடகைக்கு எடுத்திருக்கிறேன்.
சொல்ல வந்து 4 கோடி 4
அதனால் இது இப்போதைக்கு ஒரு வாடகை வீடு தான். ஆனால் என்னென்னா எனக்கு மகிழ்ச்சி என்னென்னா, நான் என்னுடைய சின்ன வயசு காலத்தில், அதாவது ஒரு 20 வயசுக்கு முன்ன வரைக்கும் இதை போன்ற வீடுகளில் நான் வந்து குடியிருந்திருக்கேன். அப்பவும் குடியிருந்த வீடுகள் தான். அந்த குடியிருந்த சந்தோஷமான அனுபவத்தை ஒரு 30 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் இந்த மாதிரி ஒரு வீட்டை அடைஞ்சது மூலம் கிடைச்ச சந்தோஷம் இருக்குல்ல, அதுதான்.
நல்லா இருக்கு.
அங்கேயும் இதே மாதிரி கிணறு தோட்டம்லாம் இருந்த ஒரு வீட்டில் ஒரு என்னுடைய 20 வயசு வரைக்கும் செங்கல்பட்டில் இருந்திருக்கேன். செங்கல்பட்டில் இருந்த மாதிரி வீடுகள் சென்னையில் இருக்க முடியுங்கிற சாத்தியமே இன்னைக்கு வந்து ஒரு பிரமிப்பான சாத்தியமாக பிரபஞ்சன் சொன்ன மாதிரி இருக்கு. அதனால இது ஆமாம்.
தென்னை மரங்கள் வந்து பார்க்கறது ரொம்ப அபூர்வமான விஷயம். சென்னைகள் சூழ்ந்த ஒரு நல்ல இடத்துல
ஆனால் என்ன நடந்துட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தென்னைகள் எல்லாம் ஏறி பறிக்க ஆள் கிடைக்கலங்கிறதுனால பல வீடுகள் இந்த வீடு உட்பட பறிக்காமலே விட்டுக்கிட்டு இருக்காங்க.
அது காஞ்சி கீழே விழும்.
ஆமாம்,
சரி நண்பர்களே, என்னுடைய படிப்பு, என்னுடைய வாழ்க்கை எல்லாம் ஓரளவு அதிலிருந்து தான் நினைக்கிறேன். நான் பாண்டிச்சேரி சொல்றேன். பாண்டிச்சேரின்னோம்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய அதான் உண்மைதான். அதான் உண்மைதான். எந்த காலத்திலும் நீர் ஆறா பூமி எங்கள் நீர் ஆறாத பூமி. இங்கெல்லாம் காய்த்து வறட்சி ஏற்படும், அங்கெல்லாம் வந்து அப்படியான சங்க காலம் தொட்டு எந்த காலத்திலும் மதுவிலக்கு இல்லாத ஒரு ஊர் வந்து இடையில 10-15 வருஷம். அதெல்லாம் விஷயம். அது பிரெஞ்சுக்காரர்களால் ஆளப்பட்டது. பிரெஞ்சுக்காரர்கள் ரொம்ப கலை அறிவு அபிமானம் உள்ளவர்கள், கலை ஈடுபாடு உள்ளவர்கள், தத்துவத்தை எல்லாம் வந்து பிறப்பிக்கக்கூடியவர்கள் அப்படின்ற மாதிரி அதெல்லாம் உண்டு. ஆனால் முழுமையாக ஏகாதிபத்திய கொடுங்கோலர்கள் அப்படின்னு எடுத்தீங்கன்னாக்கா பிரிட்டிஷ்காரனுக்கு எந்த வகையிலும் குறையாதவங்க பிரெஞ்சுக்காரர்கள். இன்னும் கேட்டாக்கா கூடுதலான கொடுமைக்காரர்களாகவும் பிரெஞ்சுக்காரர்கள் இருந்தார். இது புதுச்சேரியுடைய சூழல். எப்படிப்பட்ட சூழல், 30களில் 40களில் கூட ஆலை தொழில் என்பது பிரெஞ்சுக்காரன் கையில் தான் இருந்தது. ரூலிங் கிளாஸ் கிட்ட தான் இருந்தது. கையில் சவுக்கு வச்சுக்கிட்டு தொழிலாளிகளை அடிச்சுக்கிட்டு இருந்த காலம் 30க்கள்லையும் 40க்கள்லையும் கூட இருந்தது. இங்கே சுதந்திரம் 47 சுதந்திரம் பெற்றதுக்கு முன்னால் 10 வருஷத்துக்கு முன்னால் கூட சவுக்கடி வாங்கி ஆலை தொழிலாளிகள் பணியாற்றிய இடம் வந்து புதுச்சேரி. அந்த அளவுக்கு கொடுமையான ஒரு சூழல் பாண்டிச்சேரியில் நிலவுச்சு. இது ஒரு முகம் பிரெஞ்சுக்காரனுக்கு. இன்னொரு முகம், மிக அற்புதமான நூலகத்தை வந்து உருவாக்கிற பணி வந்து தமிழகத்திலேயே இல்லாத அளவுக்கு மிக சிறந்த நூலகம் வந்து புதுச்சேரியில் உண்டு. ரோமன் டோலன் நூலகம் பேர் அது. ரோமன் டோலன்ற வந்து ஒரு எழுத்தாளர், பிரெஞ்சு எழுத்தாளர். 1912ஆம் வருஷம் வந்து நோபல் பரிசு பெற்ற ஒரு எழுத்தாளர், நாவலாசிரியர் எல்லாம். தாகூரை உலகத்துக்கு அறிமுகப்படுத்திய சக்திகள்ல முக்கியமான ஆள் ரோமன் ரோலன். அவனுடைய பேர்ல வந்து ஒரு நூலகம் இருக்கு. அந்த நூலகம் தான் எனக்கு படிப்புக்கான வாய்ப்பாகவும் சூழலாக இருந்தது. எங்க அப்பா எனக்கு என்னுடைய பிறந்த நாளுக்கு வந்து புத்தகங்கள் பரிசு கொடுப்பார். அது ஒரு நல்ல பழக்கம். அவர் படிக்காதவரும் நல்லவராக இருந்தார். படிக்காதனால தான் நான் நினைக்கிறேன் கல்லூரிக்கெல்லாம் போனதில்லை. ரொம்ப நல்ல மனிதனாக இருந்தார். என்னுடைய 6வது வகுப்புல என்னை கொண்டு போய் நூலகத்தில் மெம்பராக சேர்த்து விட்டார். சட்டத்தெல்லாம் மீறி அங்கிருந்து புத்தகங்கள் கொண்டு வந்து வீட்டில் படிக்கிறேன். அந்த நூலகத்தில் மொழியாக்கம் செய்யப்பட்ட, குறிப்பாக பிரெஞ்சு மொழியிலிருந்து, அது முக்கியம், ஆங்கிலத்திலிருந்து என்பதை காட்டிலும் பிரெஞ்சு மொழியிலிருந்து ஆங்கிலத்துக்கும் தமிழுக்கும் வந்திருக்கிற நூலகம் வந்து எல்லாமே இருந்தது. தமிழ் பிரிண்டிங்கில் முதல் பிரிண்டிங்கில் ஆரம்பித்த முதல் புத்தகத்திலிருந்து கானாசு மொழிபெயர்த்த நான் படிக்க ஆரம்பிக்கும் போது கானாசுடைய மொழிபெயர்ப்பில் புத்தகங்கள் வர தொடங்கிய காலகட்டம் அது. தானா சேனாபதி, தானா குமாரசாமி, இந்த மொழிபெயர்ப்பாளர்கள் வந்து இயங்கிய காலகட்டத்தில் தான் நான் படிப்பு உள்ள போனேன்.
எனக்கு வந்து சேர்ந்த முதல் புத்தகம், முதல் சிறுகதை புத்தகம் வந்து மாப்பசான் தான். மாப்பசானுடைய பெருமை தெரியாமல் அல்லது மாப்பசானுடைய கான்ட்ரிபியூஷன் எனக்கு தெரியாத காலகட்டத்தில் மாப்பசான் தான் எனக்கு வந்து முதல் முதல்ல சேர்ந்தார். அதன் பிற்பாடு தான் ஆங்கில எழுத்தாளர்கள், அப்புறம் ரஷ்ய எழுத்தாளர்கள் எப்படி சொல்லிட்டு போனோம். மாப்பசானுடைய கதை வந்து எனக்கு ரொம்பவும் ரொம்பவும் என்னை ஈர்த்த, என்னை உருவாக்கிய கதைகள்னு சொல்லலாம். பிரெஞ்சு கதைகளுக்கும் ரஷ்ய கதைகளுக்கும் அடிப்படையான வித்தியாசம் என்னன்னாக்கா, ரஷ்ய கதைகள் வந்து அடிப்படையாக அந்த வாழ்க்கை சூழல், அந்த மண், அந்த மக்கள், அவர்களுடைய இலக்கியங்கள், இப்படியான இவைகளை அடிப்படையாக கொண்ட புஷ்கின் தொடங்கி நடந்துகிட்டு விட்ட கார்கி தொடங்கி செக்காவ் தொடங்கி நடந்த அந்த காலகட்டத்து இலக்கியங்கள். பிரெஞ்சு இலக்கியத்துக்கு அடிப்படையான வித்தியாசம் ரஷ்ய இலக்கியத்திலிருந்து என்ன? பிரெஞ்சு கதைகள் பொதுவாக ஆண் பெண் உறவுகள், அந்த வாழ்க்கை சூழலை அதிகமாக மையப்படுத்தப்பட்ட கதையாக இருக்கும் பிரெஞ்சு கதைகள் எல்லாம். அதில் மாப்பசான் வந்து ஒரு முக்கியமான இடத்தை நகர்த்தியவர், சிறுகதையை வந்து நகர்த்தியவர்கள் இல்லை. இப்போ முதல் தலைமுறைனாக்கா இப்போ நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பாவேசையரையும் பாரதியும் சொல்கிறோம். பாரதியும் பாவேசையர் ரெண்டு பேருமே சிறுகதைகள் எழுதினவங்க இல்லை. இப்போ நம்ம பார்த்தாக்கா சிறுகதை மாதிரி ஒரு கதையை அவங்க எழுதினாங்க. அவங்க முயற்சித்தார். அவர் காலகட்டத்தில் முன் உதாரணம் இல்லை, பாவேசையருக்கு முன் உதாரணம் இல்லை தமிழில், ஆங்கிலத்தில் தான் இருந்தது. பாரதியாருக்கு முன் உதாரணம் தமிழ் இல்லை. புதுமைப்பித்தனுக்கு இருந்தது. புதுமைப்பித்தன் எழுத வருகிற பொழுது அவர் உலக இலக்கியங்கள் இருக்கு, எல்லாமே இருந்தது, அவர் எழுதினவர் தான். மாப்பசானுக்கும் வந்து முன் உதாரணம் இல்லை அந்த காலத்தில். மாப்பசானுக்கு பிற்பாடு தான் சிறுகதையில் இந்த வடிவம் சொல்லுவார். அண்மையில கூட மாப்பசானுடைய கதைகளை திரும்ப படிக்கிற பொழுது இன்னும் உயிர்ச்சத்தோட, அதுக்கு என்ன காரணம்னாக்கா இந்த ஆண் பெண் உறவை, அந்த சிக்கலை, அல்லது ஆண் பெண் உறவுல ஒரு மகத்துவம் நாம நினைக்கிறோம் பாருங்க. இப்போ வந்து ஆண் பெண் உறவுல வந்து மகத்துவம்னு ஒரு புண்ணாக்கும் கிடையாது. ஆண் பெண் உறவுல வந்து உன்னதமும் கிடையாது, இழிவும் கிடையாது, அது இயல்பு. ஆனால் அந்த இயல்பை இயல்பாக எழுதிய முதல் தலைமுறை ஆசிரியர் வந்து மாப்பசான். அப்படியான ஒரு சிறப்பு. நான் திரும்ப என்னுடைய பேச்சுக்கிடையிலே அந்த கதையை சொல்றேன்.